பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி 2 ஆகஸ்ட் 15 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
எடப்பாடியும் நெருக்கம், இந்துத்துவமும் நெருக்கம். சர்ச்சையில் புது TNPSC தலைவர். குஷ்புவின் ராஜினாமா கணக்கு. பின்னணியில் நடிகர் விஜய். 50 நிமிடங்கள் அரட்டிய ஸ்டாலின். நடிகையும் பாஜக பிரமுகருமான குஷ்பு தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருப்பதன் பின்னணி தகவல்கள் கசிந்துள்ளது. கொஞ்ச நாட்களாக பாஜக தலைமையிடமிருந்து விலகி நிற்கும் நடிகை குஷ்பு தனது தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். எனினும் தமிழக பாஜக தலைவராக குஷ்பு அமர இருப்பதால் தான் இந்த ராஜினாமா என்கிற தகவல் சட்டென கமலாலய தரப்பிலேயே பரவ ஆரம்பித்தது. ஆனால் குஷ்புவுக்கு நெருக்கமானவர்களோ அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் தான் ராஜினாமா செய்திருக்கிறார் என்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலரோ நடிகர் விஜயிடம் நல்ல நட்பில் இருக்கும் குஷ்பு அவரது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து செயல்பட திட்டமிட்டிருக்கிறார். அதனால்தான் பாஜக கொடுத்த மகளிர் ஆணைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்று அடித்துச் சொல்கிறார்கள். எது எப்படியோ குஷ்புவின் ராஜினாமா தமிழக அரசியல் களத்தில் சுவாரஸ்யமான பரபரப்பு அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்துக்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்டிருப்பதற்கு கோட்டை வட்டாரத்தில் விதவிதமான பேச்சுகள் அடிபடுகிறது. TNPSC தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் பிரபாகர் 1989ஆம் ஆண்டு பேட்ச் அதிகாரி. முன்னாள் உள்துறை செயலாளரான இந்த பிரபாகர் எடப்பாடிக்கு மிக நெருக்கமானவர்கள் என்கிறார்கள். இந்துத்துவ அமைப்புகளுடனும் தீவிர நெருக்கம் வைத்திருக்கும் இவரது நியமனம் இஸ்லாமிய தரப்பையும் சங்கடப்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இவருக்கு இன்னும் 1.5 ஆண்டு காலம் மட்டுமே சர்வீஸ் இருக்கிறது. அப்படிப்பட்ட பிரபாகரை எதற்கு இப்படி ஒரு பதவிகள் அமர்த்த வேண்டும் என சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். அமைச்சர் ஏவாவேலுவின் சிபாரிசில்தான் இவருக்கு இந்த பதவி கிடைத்திருப்பதாக சிலர் சொல்லி வரும் நிலையில் இதை அறிவாலய தரப்பு மறுக்கிறது. தமிழகத்தின் மூத்த அமைச்சரின் இலாக்காவில் பணியிட மாறுதலுக்கான வசூல்களை கட்டுவதாக ஒரு தகவல் உலாவுகிறது. கிட்டத்தட்ட 900 பணியிடங்களுக்கான பணியிட மாறுதல், பதவி உயர்வுக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறதாம். அதிலும் பதவிக்கு ஏத்த மாதிரி குறைந்தபட்சம் 8 லட்சத்திலிருந்து 50 லட்சம் வரை விலை நிர்ணயிக்கப்பட்டு வசூலிக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த பணிகளில் துடிப்பாக செயலாற்றிக் கொண்டிருந்த ஒரு இடைத்தரகரிடம் பேசிய போது, உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு பணியிட மாறுதல் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, போட்டு கொடுத்துடலாம் என கேஷுவலாக கூறினார். இந்த விவகாரம் தமிழக அரசியலில் எப்போது பிரச்சனையாக வெடிக்கப் போகிறதோ தெரியவில்லை. அமெரிக்கா செல்ல இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவை கூட்டத்தில் சாட்டையை சுழற்றியிருக்கும் சம்பவம் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய புள்ளிகளை அலற வைத்துள்ளது.
வருகிற 27ஆம் தேதி அமெரிக்கா செல்லவிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அது தொடர்பான பரபரப்புக்கு நடுவிலும் 13ஆம் தேதி அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினார். அமைச்சர் உதயநிதி வெளிநாட்டு பயணத்தில் இருந்ததால் அவர் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இதில் சில நிதி திட்டங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட்டது. 50 நிமிடங்கள் கூட்டத்தை நடத்திய ஸ்டாலின் இதன் பிறகுதான் சீரியஸ் ஆகியிருக்கிறார். IAS அதிகாரிகளை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு அமைச்சர்களிடம் கரார் குரலில் பேசிய ஸ்டாலின், நீங்கள் ஒவ்வொருவரும் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் முழுதாக அறிவேன். உங்கள் ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். அதனால் யாரை எங்கே வைப்பது என்பதெல்லாம் நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். அமைச்சர்களான நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், இல்லையென்றால் அதற்குரிய நடவடிக்கை கட்டாயம் இருக்கும் என்று அவர்களை எச்சரிக்கும் வகையில் சொல்லியிருக்கிறார் முதல்வர். அப்போது முதல்வரிடம் வெளிப்பட்ட ரௌத்திர முகம் அமைச்சர்கள் சிலரை வியர்க்க வைத்து விட்டதாம்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.